தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இதோ இந்த இரவு வேளையில் நாம் அனைவரும் ஒரே குடும்பமாய் இயேசுடைய நாமத்தினால் கூடியிருக்கிறோம். இந்த நாள் முழுவதுமாய் ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளுக்கு நன்றி சொல்லவும், இதோ நம்முடைய துயரங்களை எல்லாம் ஆண்டவர் மகிழ்ச்சியாய் மாற்றி தரவும், இந்த இரவை ஆசீர்வதித்து தரும்படியாகவும் நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் என்ற ஆண்டவர் இயேசுடைய வார்த்தையிலே நம்பிக்கை வைத்தவராய் நாம் இப்பொழுது பிள்ளைகளுக்குரிய உரிமையோடு நம்முடைய வானக தந்தையை நோக்கி ஜெபம் செய்ய இருக்கிறோம். இயேசு ஆண்டவர் தாமே இரவெல்லாம் ஜெபத்தில் கழித்தார் என்று நாம் வாசிக்கிறோம். இயேசு ஆண்டவரே ஜெபம் செய்தார் என்று சொன்னால் நாம் குடும்பமாய் இதோ இந்த இரவு வேளையிலே ஜெபம் செய்ய வேண்டும். அப்படி ஜெபம் செய்கிற பொழுது ஆண்டவர் நமக்கு நன்மை செய்வார். ஆண்டவர் நம்மை வல்லமையோடு வழி நடத்துவார். ஆண்டவர் நமக்கு ஞானத்தை கொடுத்து எதை எப்படி செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பார். இதோ இந்த ஜெப வேளையில நாம் ஆண்டவருக்கு முழுமையான உள்ளத்தோடு நன்றி சொல்லுவோம். முழு உள்ளத்தோடும், முழு ஆன்மாவோடும், முழு ஆற்றலோடும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். எப்பொழுதும் நன்றி கூறுங்கள், இடைவிடாமல் ஆண்டவரிடத்திலே மன்றாடுங்கள். என்ன நேர்ந்தாலும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள் என்று பவுலடியார் சொல்லி இருக்கிறார். அந்த வசனத்திற்கு ஏற்ப இதோ இந்த வேளையில் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? இயேசு ஆண்டவரே, நீரே இந்த நாள் முழுவதுமாய் என்னை ஆசீர்வதித்து வழிநடத்திருக்கிறீர். தீமைகளிலிருந்து பாதுகாத்திருக்கிறீர், விபத்துகளிலிருந்து பாதுகாத்திருக்கிறீர், தீய பழக்க வழக்கங்கள், தீய எண்ணங்களிலிருந்து எங்களை பாதுகாத்து வளமையோடு வழிநடத்திருக்கிறீர். அற்புதமாய் நீர் எங்களை காப்பாற்றியதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலே எங்களுக்கு தேவையான உணவு, உடை, உறைவிடம் எல்லாவற்றையும் கொடுத்து எங்களை நீர் கண்ணின் கருவிழி போல பாதுகாத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசு ஆண்டவரே, இதோ உம்மை போற்றி புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த இரவு வேளையிலும் கூட நீர்தாமே எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் இருப்பதற்காக, எங்கள் ஜெபம் கேட்டு எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பதற்காய் நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி. இயேசுடைய நாமத்தை சொல்லி நாம் ஜெபம் செய்கிற பொழுது, அவருக்கு நாம் நன்றி சொல்லுகிற பொழுது, நம்முடைய வீட்டிலே, நம்முடைய உள்ளத்திலே ஒரு அமைதி பிறக்கிறது, ஒரு இன்பம் பிறக்கிறது. அந்த ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதத்திற்காய் இதோ நன்றி சொல்லுவோம். பாடல் பாடி நாம் இதோ இந்த இரவு வேளையிலே ஆண்டவரை புகழ்வோமா? உம் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா, துன்பத்திலும் இன்பத்திலும் நல் தந்தையாய் நீ இருப்பாய். கண்ணையற காத்திருக்கும் நல் அன்னையாய் அருகிருப்பாய். ஆண்டவரே, இதோ துன்பத்திலும் இன்பத்திலும் எங்களோடு கூட இருந்து நீர் வழி நடத்துவீராக. இறைவாக்கினர் எலியாவுக்கு பசியுற்ற வேளையில, அவர் சோர்வுற்று இருக்கக்கூடிய வேளையில வானதூதரின் வழியாக உணவு கொடுத்த ஆண்டவரே, இதோ அவரை நீர் மீண்டுமாய் உற்சாகப்படுத்தியது போல இதோ சோர்வுற்று இருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளை நீர் தேற்றுவீராக. திருப்பலியின் வழியாய் ஆண்டவரே இயேசுவினுடைய திருவுடலை திரு ரத்தத்தை எங்களுடைய ஆன்ம உணவாய் பானமாய் கொடுப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இதோ அந்த ஆன்ம உணவினால் எங்களை நீர் தேற்றி வருவதற்காய், வானிலிருந்து இறங்கி வந்த உணவாய் இருந்து எங்களை நீர் ஆசீர்வதித்து வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசு ஆண்டவரே, இதோ இந்த இரவையும் நீர் ஆசீர்வதித்து கொடுப்பீராக, எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்துவீராக. அற்புதமாய் ஆண்டவர் தாமே இந்த இரவு வேளையில நமக்கு வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய வசனம் ரூத் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கவலைப்படாதே, நீ கேட்பது அனைத்தையும் நான் செய்து முடிப்பேன். ஆண்டவரே, இந்த அருமையான வசனத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். இதோ எங்களுடைய எதிர்காலத்தை, எங்களுடைய பிள்ளைகளை குறித்து நாங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்களுடைய நோயை குறித்து நாங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்களுடைய குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்களுடைய எதிர்காலத்தை குறித்து நாங்கள் கவலையோடு இருக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய கவலைகளை எல்லாம் நீக்கி விடுவீராக. எங்களுடைய கவலைகள், எங்களுடைய துயரங்கள் எல்லாவற்றையும் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. கவலைப்படாத என் மகனே மகளே என்று சொன்ன ஆண்டவரே, உம்முடைய வசனத்தினால் எங்களை தேற்றுவீராக. நாங்கள் கேட்பது அனைத்தையும் நீர் செய்து கொடுப்பதாய் வாக்கு கொடுத்திருக்கிறீரே ஆண்டவரே. இதோ இந்த இரவு வேளையிலே நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை, எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும். நாங்கள் யாருக்காக எல்லாம் இதோ இந்த வேளையிலே ஜெபம் செய்து கொண்டிருக்கிறோமோ அவர்களை எல்லாம் நீர் ஆசீர்வதிப்பீராக. உடல் நோய்களை ஆண்டவரே நீர் தொடுவீராக. உம்முடைய திருக்கர வல்லமையினால் இன்றே நோய் நீங்கி நாங்கள் நலமோடு இருக்கும்படியாய் செய்வீராக. இதோ பயந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வை குறித்து இந்த சவால்களை, இந்த பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்ளப் போகிறோமோ என்று பயந்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் ஆண்டவரே நீர் ஆறுதலை கொடுப்பீராக. நீரே அவர்களை திடப்படுத்துவீராக. இதோ கண்ணீரோடு வேதனையோடு வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகளோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் ஆறுதலை கொடுத்தருளும். நீரே அவர்களை திடப்படுத்துவீராக. வயது முதிர்ந்த காலத்திலே, நோயுற்று இருக்கக்கூடிய காலத்திலே ஆண்டவரே இந்த பிள்ளைகள் தனிமையை உணராதபடியாய் உம்முடைய பிரசன்னம் அவர்களோடு இருந்து வழி நடத்துவதாக. இந்த ஜெபத்தை இதோ இந்த இரவு வேளையில நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜெபத்தை ஆண்டவரே நீர் கனிவோடு கேட்டு எங்களை ஆசீர்வதிப்பீராக. எல்லா புனிதர்களே, புனிதைகளே, இதோ இந்த இரவு வேளையில எங்களுக்காக ஜெபம் செய்யுங்கள். வானதூதர்களை எங்களுக்காக ஜெபம் செய்யுங்கள். எங்கள் வீட்டிற்காய் ஜெபம் செய்யுங்கள். எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதிப்பீர்களாக. இதோ இந்த நேரத்திலும் கூட இயேசு ஆண்டவரே, கண்ணீரோடு நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாய் உம்முடைய திருமுக ஒளியினால் அவர்களை நிரப்பும். நீர் அவர்களுக்கு காட்சி கொடுத்து அவர்களை தேற்றுவீராக. உடைய கண்ணீரை அருகிலிருந்து நீர் தொட்டு துடைத்து ஆண்டவரே நீர் அவர்களுக்கு வழிகாட்டுவீராக. இதோ தூங்க முடியாமல் வேதனையோடு மனக்குழப்பத்தோடு மனபாரத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த இரவு வேளையில நிம்மதியான தூக்கத்தை தாரும் ஆண்டவரே. நாளை நாளை குறித்த நம்பிக்கையை கொடுப்பீராக. வீறுகொள், துணிந்து நில், அஞ்சாதே, கவலைப்படாதே, ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமான நான் நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு இருப்பேன் என்று யோசுவா முதல் அதிகாரம் 9வது வசனத்திலே சொல்லி இருப்பது போல ஆண்டவர் உம்முடைய வசனத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நீர் தேற்றுவீராக. இந்த ஜெபத்தை எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவியலாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் உள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களை உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை நிறைவாக ஆசீர்வதித்து இதோ இந்த இரவு வேளையிலே வல்லமையோடு உங்களை வழிநடத்தி உங்களுக்கு தேவையான நன்மைகளை செய்வாராக. ஆமேன்.